வணக்கம். இன்பமும் பெருகி இனிய வாழ்வுகளும் மக்களிடம் பெருகி நல்நிலையிலே நாட்டில் ஒளிமயமும் உன்னத வாழ்வின் உயர்வும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும். மக்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் நீங்கி என்றும் இன்பம் பெருக வையகம். எமது சித்தி விநாயகர் கொடியேகி இன்று ஆறாம் நாள் பன்னிசைகளும் அலங்கார உற்சவமான பூஜைகளும் அகமகிழும் நெஞ்சிலே தினம் அவனை நினைக்கும் பொழுதிலே நல் வரமாக அவன் வளம் நின்று பாடவே தோன்றியது. ஆம், நல் மகனுக்கு நல் பாடலாக இந்த நாட்டிலே நல்ல மழை பொழியட்டும், ஐங்கரன் துணை எங்கும் இருக்கட்டும். ஆம், இன்று ஆறாம் நாளில் குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி பிள்ளையாருக்குரிய பாடல் ஒன்றை யானே இயற்றி தருகின்றேன். நன்றி, வணக்கம். பார்வதி மைந்தனே பார்வதி மைந்தனே பார்வதி மைந்தனே என்றும் இன்பம் பெருக வந்தவனே, என்றும் இன்பம் பெருக வந்தவனே பார்வதி மைந்தனே. பார்வதி மைந்தனே பாரோக நின்றவனே, பார்வதி மைந்தனே பாரோங்க நின்றவனே, சீலமதில் நீ நின்றே நாளமாய் விளையாடு, சீலமதில் நீ நின்றே நாளத்தில் விளையாடு பார்வதி மைந்தனே. கணங்களை அடக்கிய கயமுகனே நீதோ, கணங்களை அடக்கிய கயமுகனே நீதோ, நல்லவை சேர வருவாய் கணபதி, நல்லவை சேர வருவாய் கணபதி. உண்மையும் நேர்மையும் என்றுமே நிலைத்து நிற்க, உண்மையும் நேர்மையும் என்றுமே நிலைத்து நிற்க உனதருள் வேண்டினேன் என்றும் யானே. சிப்பிக்குள்ளிருக்கும் முத்தின் மகிமை, சிப்பிக்குள்ளிருக்கும் முத்தின் மகிமை, சிறிய குணம் கொண்ட மக்களுக்கு தெரியா, சிறிய குணம் கொண்ட மக்களுக்கு தெரியா முத்தின் பெருமதி முழங்கி நின்ற போதும், முத்தின் பெருமதி முழங்கி நின்ற போதும் சிறுமை என்னும் வாழ்வு வேண்டாமே, சிறுமை என்னும் வாழ்வு வேண்டாமே. சீரோங்க நின்றே பாரோங்க வைத்தாய், சீரோங்க நின்றி பாரோங்க வைத்தாய், பாலகணபதியே சரணம் மீட்டேன், பாலகணபதியே சரணம் மீட்டேன் பார்வதி மகனே. ஏ நன்றி, வணக்கம்.